ஈவினிங் டைமில் சுட சுட சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, கால் கப்பு உளுந்து, கால் கப் கடலைப்பருப்பு, இது எல்லாமே ஒரு மூணு நாலு வாட்டி கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. இது நல்லா ஊறினதும் இந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஜாருக்கு மாற்றிடலாம். இதோட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக உப்பும் கால் டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக சமையல் சோடாவும் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு இதோட நாட்டு சர்க்கரை ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. கன்சிஸ்டன்சி லெவல் இந்த மாதிரி இருக்கணும். இதை விட தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, இதை விட கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது.
ஆயில் சூடானதும் அடுப்பை மீடியமில் வச்சுட்டு கரண்டியில் எடுத்து இந்த மாவை இந்த மாதிரி ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு ரெண்டு சைடும் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வேக விட்டு எடுத்திங்கன்னா அப்போ ரெடி. ஊற்றும் போது நீங்கள் கரண்டியில் தூக்கி ஊற்றுனீங்கன்னா அப்பம் மாதிரியே வரும். நான் கேமராவில் தெரிச்சிருங்கிறதுனால இந்த மாதிரி கீழால் ஊற்றுறேன், அதனால் உருண்டு வருது. நீங்கள் ஊற்றும் போது கரண்டிலேருந்து அப்படியே மேலே தூக்கி பிடிச்சி ஊற்றுங்க, சூப்பராக வரும். அப்படியே மிதந்து சூப்பராக வரும் அப்பம் மாதிரியே. அவ்வளோதான் பாருங்கள், நான் ரெண்டு சைடும் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வேக விட்டு எடுத்தாச்சு. நல்லா சுட சுட ஈவினிங் டைமில் அப்பம் ரெடி. நல்லா மெது மெதுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.